வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா. விந்ததி நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதமேவு விஞ்சையர் போல அடியேனோம் வந்து விநாச முன்கலி தீர வன் சிவஞான வடிவாகி வந்து விநாச முன்கலி தீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி என் களையார வந்தருள் பாத மலர்தாராய். எந்த நுள்ளேக செஞ்சுடராகி என் கண்ணில்லாடு தழல்வேணி எந்தையர் தேடும் அன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குரமாது தன்றிரு மார்பில் அணைவோனே. சுந்தர ஞான மென்குரமாது தன்றிரு மார்பில் அணைவோனே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா. வந்து விநாச முன்கலி தீர வன் சிவஞான வடிவாகி வந்து விநாச முன்கலி தீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி என்களையார வந்தருள் பாத மலர்தாராய். வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா. வா வா முருகா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.